நீ தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளாய். அமைதியான சூழலில் மெதுவான அமைதியான மனதுடன் இதனை கேள். அப்பொழுதுதான் உனக்கு புரியும் நான் உன் மீது கொண்ட அளவற்ற அன்பும் காதலும். என்ன இது, கடவுள் என் மீது அன்பும் காதலும் கொண்டுள்ளாரா என ஆச்சரியத்தோடு கேட்க வேண்டாம். ஆம், நான் உன் மீது அளவற்ற மரியாதையும் அன்பும் வைத்துள்ளேன். இவ்வளவு காலமும் நீ சிந்திய கண்ணீருக்கு இப்பொழுது பதில் கூறப்போகின்றேன். இனி நீ கண்ணீர் சிந்த வேண்டிய நேரமல்ல, நீ முன்னோக்கி நகர்ந்து செல்ல வேண்டிய காலம் ஆரம்பித்து விட்டது. அதற்கு நான் உன்னுடன் பயணிக்க தயாராக இருக்கின்றேன். நீ செல்வந்தனாகப் போகிற அனைத்து விடயங்களையும் நான் தயார்படுத்தி விட்டேன். இனி யாருக்காகவும் எதற்காகவும் நீ கலக்கம் கொள்ள தேவையில்லை, அச்சம் கொள்ள தேவையில்லை. ஏனெனில் நான் தான் உன்னை வழிநடத்தப் போகிறேன். அதே நேரம் உனக்கு வேண்டிய அனைத்தையும் நானே தான் செய்யப் போகின்றேன். நீ எந்த ஒரு காரியத்தை செய்ய முன்பும் நீ பலரது ஆலோசனைகள் பெற தேவையில்லை. ஏனெனில் நான் உன் கூடவே இருந்து உன் மனநிலையை அறிந்து அதற்கேற்ப வழிகாட்ட தயாராக இருக்கின்றேன். பலர் உன்னை கனகாலமாக குறை கூறிக் கொண்டிருப்பதை நான் எனது கண்களால் பார்த்து கொண்டும் செவிகளால் கேட்டுக்கொண்டும் தான் இருக்கின்றேன். ஆனால் இனிவரும் காலங்கள் நீ கலக்கம் கொள்ளாதே. மீண்டும் மீண்டும் கூறுகின்றேன், நீ கலக்கம் கொள்ள தேவையும் இல்லை, அச்சம் கொள்ள தேவையும் இல்லை. நான் உன் கூடவே இருக்கின்றேன், உன் கூடத்தான் பயணிக்கப் போகின்றேன். உனக்கு கிடைக்கும் நேரங்களில் அமைதியான சூழலை தேர்ந்தெடுத்து கொண்டு நீ செய்யப்போகும் விடயங்கள் பற்றி கற்பனை என்றாலும் பரவாயில்லை, உன் மனநிலையை அமைதியாக வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய். அந்த நேரங்களில் பல முயற்சிகளையும் பல நிகழ்வுகளுக்கான ஒத்திகை மாதிரியும் நான் உனக்கு கூறுவேன். அப்பொழுது உனக்கு தெரியும் எந்த விடயத்தில் இறங்கப் போகின்றோம், எந்த விடயங்களை செய்யப் போகின்றோம், எதை நோக்கி நகரப் போகின்றோம் என்ற சிந்தனைகள் உனக்கு தானாகவே தோன்றும். அதற்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம். உனக்குரிய சிந்தனைகளை நான் தான் கொடுக்கப் போகின்றேன். அதற்கேற்ப உன்னை செயற்படுத்தவும் போகின்றேன். நீ யாரை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் குடும்பம், உன் பாதை, உன் அத்திவாரம் அனைத்தும் என் கையில் தான் இருக்கின்றது. நானே உன்னை அசைவிக்கப் போகின்றேன், உன்னை வழிநடத்தப் போகின்றேன். அதனால் நீ எப்பொழுதும் கலக்கம் கொள்ளாது உன் பாதையில் நேராகச் செல். பல தடைகள் அப்பொழுது வரும். ஆனால் அந்த தடைகளை கண்டு பயம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் நான் உன் கூடவே இருக்கின்றேன். எப்பொழுதும் நான் சொல்லிக் கொள்வது, உன் கூட நான் இருப்பதனால் நீ கலக்கம் கொள்ள தேவையில்லை. நேரடியாக நீ களத்தில் இறங்கு. உன் செயற்பாட்டை நீ ஆரோக்கியத்துடனும் நல்ல மனநிலையுடனும் செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய கதைகளை நீ பொருட்படுத்தாதே. உன்னுடைய செயற்பாட்டை நீ தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் நேரான வழியிலும் செய்வாயானால் நான் உனக்கு வெற்றியை ஏற்படுத்தி தருவேன். மிக விரைவில் உன் வெற்றி உன் கையில் உள்ளது. நீ அதற்கேற்ப நேரடியான முறையில் செயற்படுவாயானால் உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும்.